நவகவி இசைப்பாடல்களின் ஒரு மகத்துவம் என்னவென்றால் அது காட்சியாக விரியும். அதுதான் அவற்றுள்ள ஒரு பெரும் ஆற்றல். தான் கண்ட காட்சியை பாடல்களாக வடித்து நமக்கு தந்திருக்கிறார். இலைகள் அழுத ஒரு மழையிரவு, எலும்பும் உறைந்துவிடும் குளிர்பொழுது. கண்டேன் ஒரு காட்சி கண்டனது, கண்ணில் இறங்கி வரும் நீர் விழுது, கண்ணில் இறங்கி வரும் நீர் விழுது, கண்ணில் இறங்கி வரும் நீர் விழுது. நிலவை மூட கரு முகிலை போர்வையென வானம் வழங்குகிற நேரம், ஒருவர் உடலை எடுத்தொருவர் போர்த்தியிரு சிறுவரதோ திருவோரம். இலைகள் அழுத ஒரு மழையிரவு, எறும்பும் உறைந்துவிடும் குளிர்பொழுது. கூட்டு குருவிகளின் சூட்டு கதகதப்பில் குஞ்சு குழந்தைகளும் தூங்கும். கூட்டு குருவிகளின் சூட்டு கதகதப்பில் குஞ்சு குழந்தைகளும் தூங்கும். இந்த நாட்டு பாதைகளில் வாட்டும் வாடைகளில் அனாதை குழந்தைகள் ஏங்கும். இந்த நாட்டு பாதைகளில் வாட்டும் வாடைகளில் அனாதை குழந்தைகள் ஏங்கும். சாலையில் மயில்கள் சாயம் மங்கியதும் வருணம் தீட்டுவார் இங்கே. சாலையில் மயில்கள் சாயம் மங்கியதும் வருணம் தீட்டுவார் இங்கே. இந்த ஏழை பூக்களை மையிட்டு பொட்டிட்டு சிங்காரம் செய்பவர்தான் எங்கே?
சிங்காரம் செய்பவர் தான் எங்கே? இலைகள் அழுத ஒரு மழையிரவு, எலும்பும் உறைந்து விடும் குளிர்பொழுது. வாடை காற்றில் இதழ் வாடும் அரும்புகளின் ஆடையாகி இலை மூடும். வாடை காற்றில் இதழ் வாடும் அரும்புகளின் ஆடையாகி இலை மூடும் இந்த ஏழை அரும்புகளை, இந்த ஏழை அரும்புகளை வஞ்சித்து விட்டு அதோ ஆயிரம் கொடி துணி ஆடும், அரசியல் கொடி துணி ஆடும். உடலில் ஊறி வரும் உதிரம் முழுவதும் என் விழிகளில் ஊறி வரும் தோழா, உடலில் ஊறி வரும் உதிரம் முழுவதும் என் விழிகளில் ஊறி வரும் தோழா. அந்த இரவினில் கடும் குளிரில் கண்ட காட்சியில் என் இதயம் நோகுது வெகு நாளா, இதயம் நோகுது வெகு நாளா. இலைகள் அழுத ஒரு மழை இரவு, எலும்பும் உறைந்து விடும் குளிர்பொழுது.